திமுகவுடைய கூட்டணிக்கு வருவோம். திமுக வந்து கூட்டணியை பிரச்சனை இல்லாமல் முடிச்சிட்டாங்க, அது பாராட்டணும். வெளியிலே தெரியல, எல்லாத்துக்கும் த அவர் வந்து பேசினபடி சீட்டை கொடுத்துட்டார். stalin திமுக நிற்க போகிறது இருபத்தோரு தொகுதி. ஆனால் stalin அதில் பெருமையாக என்ன சொல்கிறாருன்னா, பத்து புதுமுகங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கோங்கிறார் இருபத்தொன்னில். என்ன பத்து? சரி, பத்து புதுமுகத்துக்கு சீட்டு கொடுத்தீங்க, மிச்சம் பதினோரு புது பதினோரு முகங்கள் இருக்க அது யார்? அது கேட்கணும்ல. அந்த பதினோரு முகங்கள் யாருன்னா, அதில் எட்டு முகங்கள் வந்து வாரிசு அரசியல். அதில் ஒவ்வொரு வாரிசாக கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ புது வாரிசு ஒன்று சேர்த்துருக்காங்க திமுகவில். கே என் நேரு நேர்மையான ஒரு மந்திரி, அவர் மாதிரி ஒரு நேர்மையான மந்திரி பார்க்க முடியாது. சென்னைக்கு வந்து வெ வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை எடுக்கும்போது நாலாயிரம் கோடி ஒதுக்குனதில் முங்காம் போட்டு வெள்ளத்தை தவிக்க விட்டவர். சென்னை மா மாநகரத்தில் மக்களை வெள்ளத்தில் தவிக்க விட்டவர். ஆனால் stalin அவரை பற்றி என்ன பேசுவார் தெரியுமா? மிக திறமையான மந்திரிம்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருச்சி பூரா அவங்க சொத்து, உங்கள் அப்பா தான் stalin அப்பா தான் கண்டுங்காங்காமல் அவர் கோடீஸ்வரனாக ஆக விட்டார். அதனால் அவருக்கு பயந்துக்கிட்டு அவருடைய பையன் அருண் நேருன்னு நினைக்கிறேன், அவருக்கு பெரம்பலூர் தொகுதியை கொடுத்துருக்காரு. ஆக வாரிசு பட்டியலில் இன்னொரு புதிய வாரிசும் நுழைந்திருக்கிறது. ஆனால் அதில் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, நம்ம பொன்முடியோட வாரிசுக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கல, அதுக்கு stalin பாராட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே பொன்முடியை தூக்கி பிடிப்பவர் இல்லை அவர். அவர் இப்போ அவருடைய பையன் வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே இடி வந்து பையனெல்லாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க. வெளி மாநி மாவட்டத்தை வெளி மா நாடுகள்லாம் அவர் சொத்து வச்சுருக்காரு, கம்பெனி வச்சுருக்காருங்கிறதுனா வெளியில் வந்தது. ஆனால் stalin உக்கு என்ன கோபம் தெரியுமா? யூஏஇன்னு சொல்லக்கூடிய அரபிய கண்ட்ரியில் வந்து கம்பு கம்பு இது வச்சுருக்கான், கம்பெனி வச்சுருக்கான். சமீபத்தில் நூறு கோடிக்கோ இரநூறு கோடிக்கோ கம்பெனியை விற்றுருக்கான். அந்த விற்றுருக்காரு. நமக்கு ஒரு விசா கமிஷன் கொடுக்கலையேங்கிற கோபம் தான் பொன்முடி மகன் மேலே. அதனால தான் என்ன பண்ணிட்ட, உனக்கு சீட்டு இல்லை. stalin எப்போ என்னென்னா, கமிஷன் ஒழுங்காக வந்தால் அவங்களுக்கு சீட், கமிஷனை மறைச்சாங்களா காலி அப்படின்ட்டு இல்லைன்ட்டார். அதனால தான் பொன்முடி மகனுக்கு கொடுக்கல. அது ஒரு நல்ல செய்தி தமிழ்நாட்டுக்கு. ஊழலில் இதாக இருந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் stalin ஊழலுக்காக அதை பார்க்கல, தனக்கு கமிஷன் கிடைக்கவில்லை என்பதற்காக, தனக்கு தெரியாமல் இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்கங்கிற கோபத்தில் தான் பொன்முடி பையனுக்கு சீட்டு கொடுக்கல. அடுத்தது அதிமுகவில் வெட்டரன் ரெண்டு பேர் இருக்காங்க. வெட்டரன்னா ரொம்ப ஃபீல்டு ஒர்க்கர், திறமையானவங்க. ஒன்று செல்வ கணபதி, ஜெயலலிதா மேடமே அவரை பாராட்டியிருக்காங்க. ஃபீல்டு ஒர்க் அப்படி பண்ணுவார் தேர்தல் இது. இப்போ தான் stalin தன்னுடைய மந்திரி சபையில் அதிமுகவை சேர்ந்த பத்து பேருக்கு மந்திரி கொடுத்துருக்காருல்ல எம்ஜிஆர் சீடர்களுக்கு. அது மாதிரி தான் கட்சிக்காரனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு, ஒன்று செல்வ கணபதிக்கு ஒன்றும், தங்க தமிழ்ச்செல்வன் அவருக்கு தேனியும் இவருக்கு சேலமும் கொடுத்துருக்காங்க.
செல்வ கணபதிக்கு. ஸோ பழையபடி அதிமுகவின் இவங்களை நம்பி stalin இதை கொடுத்துருக்காரு. மற்றபடி பழையபடி பார்த்திங்கன்னா எல்லாம் அதே குழந்தை இவங்க கனிமொழி, அதே ராசா, அதே அதே வந்து டிஆர் பாலு, அதே மாதிரி இவருடைய வட சென்னையில் நம்முடைய ஆற்காடு வீராசாமி பையன், தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், இது மாதிரி வரிசையாக வாரிசுகள் எல்லாமே. அதனால் அது வேறு ஒன்றும் பெருசாக புதுசான மாற்றம் இல்லை. ஆனால் ஒன்று, பெண்களுக்கு அதிக உரிமை கொடுக்கணும் அதிக உரிமை கொடுக்கணும்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை பேசிக்கிட்டு இருப்பாங்க கனிமொழி. முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ இதெல்லாம் பண்ணி பா பார்லிமெண்ட்லலாம் பேசினாங்க. ஆனால் இந்த இருபத்தோரு பேரில் முப்பத்தோ மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்குறதுன்னா stalin குறைஞ்சது ஆறு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அதுவும் இல்லாமல் ரிசர்வ் தொகுதியில் ஒரே ஒரு பெண்ணுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலையும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான் செய்தி. அடுத்தது திமுக தேர்தல் அறிக்கை, அது ரொம்ப முக்கியம். ஸோ திமுக வாக்குறுதிகளை stalin அள்ளி வீசியிருக்கார். அப்பப்போ நான் சொல்லுவேன், stalin ரொம்ப அப்பப்போ stalin உளறல்கள்னே தனியாக வச்சுருக்கோம். அதில் தான் இந்தியாவின் சுதந்திர தினம் எப்போ எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லுவார். ஐயாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போனால் மீதி ஆயிரத்தி ஐநூறும்பார். நிறைய இது பண்ணுவார். இந்த தடவை என்ன சொல்கிறாரு, முதல்ல பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்ட்டார். இவங்க பொது சிவில் சட்டத்தை எதுக்குறாங்களேன்னு பார்த்தா அப்புறம் மாற்றி இல்லை இல்லை பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது அப்படிங்கிறார். எடுத்த உடனே பொது சிவில் சட்டம். சரி, பொது சிவில் சட்டம்னா என்னன்னே தெரியாது stalin உக்கு. அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஒரு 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 இது கூட அவரால் பேச முடியாது. ஏதோ சொல்கிறாரு பொது சிவில், ஏன்னா அவங்க கொண்டு வர்றாங்க bjp, அதனால் நாங்கள் கொண்டு வரப்படாது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைப்பா என்னன்னு தெரியல, பெட்ரோல் விலையை குறைப்பாராம். பெட்ரோல் விலை மத்திய அரசாங்கத்தில் இருக்குது, இவர் எப்படி பெட்ரோல் விலையை குறைப்பார்? சரி, காங்கிரஸ் வரும்னா காங்கிரஸ் கருத்து கணிப்பெல்லாம் நாற்பது சீட்டு தான் வருங்கிறத, இவர் நிற்கிறதே இருபத்தோரு சீட்டு தானே. அதில் இருபத்தோரு சீட்டு ஜெயித்தாலும் இவர் எப்படி இப்போ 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 இதெல்லாம் பெட்ரோல் விலையெல்லாம் குறைக்க முடியும்? அது எதை எப்படி ஒரு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்கிறதுக்கெல்லாம் ஒரு வெக்கம் இல்லாமல் வாக்குறுதி கொடுக்குறாருங்கிறது எங்களுக்கு புரியலையே. இல்லை, நாங்கள் நாங்கள் காங்கிரஸில் சேர்ந்துருக்கோம், அது வரும்னா உங்கள் காங்கிரஸ் பாடு தான் படுமோசமாக இருக்க, நாற்பது சீட்டே வராதுங்கிறது இருக்காங்களே. அதனால் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கார் stalin. பெட்ரோலை குறைப்பாராம், எவ்வளோ குறைப்பாராம், எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவாராம். ஏற்கனவே இந்த சட்டசபை தேர்தல் நடக்கும்போது பெட்ரோலை அஞ்சு ரூபா குறைப்பேன்னாரு, டீசலை நாலு ரூபா குறைப்பேன்னாரு. கடைசி குறைச்சாரா? அஞ்சு ரூபா குறைப்பேன்னு சொன்ன பெட்ரோலை மூணு ரூபா குறைச்சாரு. டீசல் விலையை குறைக்கவே இல்லை. அந்த வாக்குறுதியே இன்னும் நடைமுறைப்படுத்தலை. இதில் புதிய வாக்குறுதி எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவாராம் பெட்ரோலை. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால் அதை கொண்டு வர்றாரு. இது நம்ம இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவாராம். இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சுட்டு ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சுட்டு மீதி என்ன, யாருக்கு போய் குடியுரிமை கொடுக்க போகிறீங்க? ராஜபக்சேல போய் உங்கள் கனிமொழியும் டிஆர் பாலும் விருந்து சாப்பிட்டு வந்தவங்க நீங்கள்லாம் இலங்கை தமிழர்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்கலாமா? அசிங்கமாக இல்லையா? அதுக்கடுத்தது இவர் இன்னும் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கல்வி கடன் ரத்து செய்யப்படுமா? இது எப்போ சொன்னார்? சட்டசபை தேர்தலிலேயே கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு இன்றைக்கி வரை செய்யலை. இப்போ பார்லிமெண்ட் தேர்தலில் கல்வி கடன் ரத்து செய்யப்படுமா? கல்வி கடன் மாநில மாநில அரசாங்கம் கையில் இருக்க ரத்து செய்கிறது நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தில் போய் தேர்தல் வரப்போது கல்வி கடனை ஒரு ரத்து செய்வாராம்.